மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை எப்போது செயல்பாட்டுக்கு வரும் என்பது குறித்து எழுத்துப்பூர்வமாக அறிக்கை தாக்கல் செய்ய மத்திய அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைப்பதற்கு கடந்த 2019ஆம் ஆண்டு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். ஆனால் இதுவரை கட்டுமான பணிகள் தொடங்கவில்லை. இந்நிலையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகளை விரைந்து தொடங்க வலியுறுத்தி தொடரப்பட்ட பொதுநலன் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் நீதிபதிகள் சுப்பிரமணியன், விக்டோரியா கௌரி அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப்படும் என எப்போது அறிவிக்கப்பட்டது, கடந்த 5 ஆண்டுகளாக என்ன செய்து கொண்டு இருந்தீர்கள் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். கட்டுமான பணிகள் எப்போது தொடங்கி எப்போது முடியும் என்பதை மத்திய அரசின் சுகாதாரத்துறை செயலாளர், மதுரை எய்ம்ஸ் நிறுவன இயக்குநர் உள்ளிட்டோர் எழுத்துப்பூர்வ அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். பின்னர் வழக்கு விசாரணை அடுத்த மாதம் 24ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.